முன்னாள் காதலி திருமணம் முடிந்து ரிசப்ஷன் நடந்து கொண்டிருந்த பொழுது நண்பர்களுக்காகவும் வந்திருந்த உறவினர்களுக்காகவும் போலியாக சிரித்துக் கொண்டிருந்தான் சிவா. மனம் இன்னும் அலைபாய்ந்து கொண்டிருந்தது. புது மனைவி புதுப் புடவையுடன் அடிக்கடி ஓரக்கண்ணால் பார்த்த பொழுது எங்கோ நெருடியது. நண்பர்கள் பரிசுப் பொருட்களை கொடுக்கும் பொழுது கூட நின்று வீடியோ எடுத்துக் கொள்ளும் பொழுதும் அவர்களோடு சில சில விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கும் பொழுதும் சிவாவின் கண்கள் அந்த கல்யாண கூட்டத்தில் கல்யாணியை தேடிக் கொண்டிருந்தது. நான் இன்விடேஷன் கூட கொடுக்கவில்லை. எப்படி என் திருமணம் இவளுக்கு தெரிந்தது? பெண் வீட்டாருக்கு உறவோ என் மனைவி தேவியிடம் இவள் எல்லாவற்றையும் சொல்லியிருப்பாளோ? என் வாழ்க்கை இதெல்லாம் என் தோழிகள் என்று தேவி அறிமுகப்படுத்தி வைக்க ஆங்க் என்று திரும்பியவன் வலுவாக சிரிப்பை வரவழைத்துக் கொண்டு உள்ளே சொன்னான். என்ன சார் எங்க கூட பேசக் கூடாதென்று ஏதோ சபதம் எடுத்திருக்கிறீர்களா என்று கேட்டாள் மோனிஷா. ச்சே. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லும் பொழுது வேர்த்து கொட்டியது சிவாவிற்கு. உங்களுக்கு ஏன் சார் வேர்த்து கொட்டுகிறது இப்படி? ஏண்டி தேவி உன் கணவருக்கு கொஞ்சம் துடைத்து விடேண்டி என்று புவனா சொல்ல எல்லோரும் சிரி சேர்ந்து சிரித்தனர். அந்த சிரிப்பிலும் கலந்து கொள்ள முடியாமல் தவித்தான் சிவா. திரும்பவும் கூட்டத்தில் கல்யாணியை தேடினான். அப்பொழுது திடீரென்று கல்யாணி முன்னேறி வருவது தெரிந்து டென்ஷன் ஆகி போனான் சிவா. என்னை விரட்டி விரட்டி காதலித்துவிட்டு காரும் பணமும் கொண்டு வருகிற பெண்களை கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறாயா? உன்னை சும்மா விட மாட்டேன். உன் திருமணத்தை நிறுத்திக் காட்டுவேன். முடியவில்லை என்றால் உன் மானத்தை வாங்கி நீ வாழ்நாள் முழுவதும் நிம்மதி இல்லாமல் இருக்க செய்து விடுவேன். என் மனதில் வளர்ந்திருந்த காதலியின் வலிமை இனி வெறியாக மாறி உன்னை பழி வாங்கும். கல்யாணி என்னை மன்னித்துவிடு என்று நீ கதறி அழுதாலும் காமுகனே இனி உன் வாழ்க்கையில் நிம்மதி கிடையாது என்று கல்யாணி அந்த இறுதி சந்திப்பில் அழுது அவன் சட்டையை பிடித்து இழுத்து கதறி விட்டு போனது நினைவிற்கு வந்தது. சிவாவிற்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்க ஆரம்பித்தது. இவள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். இவளிடம் நான் சரியான கன்னா கன்னா விவரமாக சொல்லியும் இவள் என்னை புரிந்து கொள்ளவில்லை. இப்பொழுது என்ன செய்யப் போகிறாள்? நான் எழுதிய கடிதங்கள் அனைத்தும் எடுத்து வந்து எல்லோரிடமும் காட்டப் போகிறாளா? நாங்கள் எடுத்த போட்டோக்களை ஒவ்வொருவரிடம் காட்டுகிறாளா? என்னை சந்தி சிரிக்க வைக்கப் போகிறாளா? கல்யாணி நாம் இணைய முடியாமல் போனதற்கு நான் சரியாக காரணங்கள் விளக்கி கூறிய கூறிய பிறகும் நீதான் எண்ணிக் கொண்டிருக்கும் பொழுதே அருகில் வந்த Kalyani hi Siva happy married life என்று கையை குலுக்கினாள். அவளுக்குள் உடலெல்லாம் உதறியது. என்னை உன் மனைவியிடம் அறிகம் அறிமுகப்படுத்தி வைக்க மாட்டாயா என்று கேட்டாள். தேவி இது கல்யாணி என் தோழி என்று அருகில் நின்ற தேவியிடம் வார்த்தை குழலாக சொல்லி முடித்தான் சிவா. வணக்கம். எப்படி இருக்கீங்க? குடும்பத்தோடு வரக்கூடாதா என்று கேட்டான். குடும்பம் வர வேண்டியதுதான். சூழ்நிலை சரியில்லை என்றாள் கல்யாணி. ஆங் மறந்து போய்விட்டது. உங்களுக்கு ஒரு கல்யாண பரிசு கொண்டு வந்தேன் என்று கையிலிருந்த தாஜ்மஹால் பொம்மையை தேவியிடம் காட்டினாள். ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு தாஜ்மஹால் மிகவும் பிடிக்கும் என்றாள் தேவி. கல்யாணி சிவாவின் முகத்தை பார்க்க சிவா தலைகுனிந்து கொண்டான். வேறு நண்பர்கள் அருகில் வந்து பரிசு பொருட்கள் தர கல்யாணி ஒதுங்கி இறங்கி சென்றாள். சிவாவிற்கு டென்ஷன் தெளிந்து மெதுவாக சுபநிலைக்கு வர கொஞ்சம் நேரம் ஆகிவிட்டது. நண்பர்களும் உறவினர்களும் வந்து போய்க் கொண்டிருக்க சிவாவிற்கு தெரியும்படியாக ஓர் நாற்காலியில் அமர்ந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடித்துக் கொண்டு கையை ஆட்டினாள் கல்யாணி. திரும்பவும் கல்யாணியை பார்த்தவன் ஏன் இவள் இன்னும் போகவில்லை என்று வெளுத்துப் போனான் சிவா. ரிசப்ஷன் முடிந்தும் எல்லோரும் கிளம்பிவிட உறவினர்கள் பரிசு பொருட்களை எடுத்துக் கொண்டு வீட்டினுள்ளே கொண்டு வைக்க தேவி உள்ளே போய்விட தனியாக நின்ற சிவாவிடம் திரும்பவும் வந்தாள் கல்யாணி. என்ன கல்யாணி? பேச்சு வர மறுத்தது சிவாவிற்கு. பயப்படாதே சிவா. உன்னை முதலில் பழிவாங்கத்தான் நினைத்தேன். அப்புறம் தான் ஒரு வாழ்க்கையை ஏன் வீணாக்க வேண்டும் என்று தோன்றியதால் தான் நீயாவது நிம்மதியாக வாழ வேண்டும் என்று வாழ்த்திவிட்டு போக வந்தேன். இவ்வளவு நேரம் என்னை பார்த்து பயந்தாயே அதுவே நான் கொடுத்த தண்டனையாக இருக்கட்டும். இனிமேலாவது சாரி. அடுத்த ஜன்மத்திலாவது இப்படி யாரையும் காதலித்து விட்டு கைவிட்டு விடாதே. வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் கல்யாணி. அவள் போவதையே பார்த்துக் கொண்டிருந்த சிவாவின் கண்ணில் நீர் முத்து திரண்டடிக்க. என்ன ஆச்சு என்று கரிசனமாக கேட்டாள் அங்கு வந்த தேவி. ஒன்றுமில்லை. தூசி விழுந்து விட்டது என்றான் சிவா கண்களை துடைத்துக் கொண்டு. Thank you friends.